சிவனை பத்தி கொஞ்சம் பேசலாம்னு இருக்கிறேன். சிவம் என்ற சொல் வந்து பண்டைய காலம் தொட்டு திரிபுற்று தான் சைவம் அப்படின்னு மருவி இருக்குன்றாங்க. அது எந்த வகையில உண்மையா சொல்லப்படுது?
ஆமா, இந்த சிவன் சிவ வழிபாடு எடுத்துக்கிட்டா மனிதன் என்று தோன்றினானோ அன்றே சிவன் உருவானதாக நம்பிக்கை இல்லாட்டி வரலாறு. அப்போ இயற்கை மனிதன் வந்து ஆரம்ப காலங்கள்லமா இயற்கையை கண்டு பயந்தான். மழை, இடி இதில் கண்டு பயந்தான். அடுத்து சூரியனை கண்டு, காற்று, பூகம்பம், இந்த மாதிரி இயற்கையின் மாற்றங்களை கண்டு பயப்படும் போது இதற்கு பின்னால் யாரோ இதை இயங்குறாங்க. பாப்பா பகுத்தறிவு வளர வளரமா அனுபவங்கள் கூட கூட இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு உணரப்பட்டு ஆரம்பத்தில் மனிதன் வழிபட்டது சிவலிங்கம். இப்போ அந்த சிவலிங்கங்கிறது மனிதன்ட வாழ்க்கை நெறி திறம்பட செயல்படுறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு செயல்பாடு. அப்போ ஆதியமில்லா அந்தமில்லா அரும்பெருஞ்சோதி சிவன். கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய முத்தமின்னு சொல்கிறான் தானே, அந்த காலத்திலேயே தோன்றியது தான் சிவன். அப்போ உலகம் பூரா சிவன் இருக்கார். எந்த நாட்டுக்கு எடுத்துக்கிட்டாலும் எந்த உலகத்துக்கு நம்ம போனாலும் ஏதோ ஒரு புராணம், ஏதோ ஒரு சரித்திர இடங்கள்ல வந்து சிவலிங்கத்தை காணலாம். அப்ப சிவன் என்பவன் மனிதனுக்கு அசைக்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக இருந்தது. இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க, உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களும் போயிட்டு முறையிடுற தெய்வம் எது? சிவபெருமான். ஆனால் சிவன் யாருக்காவது முறையிடுவாரா? ஆனால் சிவன் வந்து அருவுருவம் அற்றவர், ஒளி வடிவமானவர். ஆதியுமில்லா அந்தமுமில்லா அரும்பெருஞ்சோதி எம் சிவன். அப்போ இந்த ஒளி வடிவமான உலகத்தை இயக்கக்கூடிய இந்த சிவன் வந்துமா ஆரம்ப காலங்களில் உலகத்தில் வழிபட்ட ஒரே ஒரு இறை வழிபாடு அல்லது தெய்வம் என்பது சிவன் தான். அது மறுக்க முடியாது. வரலாற்று ஆசிரியராக இருந்தாலும் சரி, நமது புராணங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடத்துலையுமே குறிப்பிடப்படுறது ஒன்று தான். காலப்போக்கில் மனிதன் வளர்ச்சி அடைந்து அவன் எண்ணங்கள் மாற்றம் அடைந்து சமுதாயம் உருவாக்கி சமுதாயத்தில் மாற்றம் அடையும் போது தன் தேவைக்காக பல பிரிவுகள் உருவானுச்சு.
அப்ப இந்த எல்லா பிரிவுகளுக்கும் முதலா இருக்கிறது சிவன். நம்ம வந்துமா இப்ப சொல்றோம் இந்து மதம்னு சொல்றோம். இது இடைப்பட்ட காலத்துல உருவாக்கப்பட்ட ஒரு கோப்பு. ஆனா நம்ம என்னத்தை படிப்போம்? நம்ம இந்து மதத்தை படித்தோம் ஆரம்ப காலத்துல பள்ளிக்கூடங்கள்ல, சைவ நெறி. அப்ப சிவ வழிபாடுங்கிறது அது ஒரு நெறி, வாழ்க்கை, மதம் அல்ல. மதம்ங்கிறது வந்து மனிதனை ஆக்கிரமிக்கும். சைவ நெறிங்கிறது ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை எவ்வாறு பின்பற்றுவது என்பதை மிக தெளிவாக கூறுறது தான் சைவ சமயம். அப்ப சிவ வழிபாடுன்ற முக்கியமான நோக்கமே வந்து உலகில் வாழும் அத்தனை மனிதர்களும் மன நிம்மதியாக வாழ்றதுக்கு உருவான ஒரு மாபெரும் சக்தி தான் சிவன். இந்த சிவ வழிபாடை இப்போ சில பேர் பாருங்கம்மா, இப்போ நடைமுறை காலங்களில் சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரிறேன், சிவன் சொத்து குலநாசம் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? அதனால நிறைய பேர் இப்போ சிவனை வழிபட மாட்டான், பயப்படுவாங்க. சிவன் வழிபட்டால் ஏதோ பாதிப்பு வந்துடும், ஏதோ பிரச்சனைகளை தருவார், வாழ்க்கை ஒழுங்காக இருக்காது இப்படின்னு ஒரு பயமுறுத்தல்கள். ஆனால் சிவன் வந்து சொத்துக்களை வாங்கி போட்டிருக்காரா? பில்டிங்களை வாங்கி போட்டிருக்காரா? எல்லாமே சிவன் நீரிலிருந்து நிலமிலிருந்து அனைத்தையும் உருவாக்குவன் அவன். அப்படிப்பட்ட சிவன், சிவ சொத்துங்கிறது என்ன? சிவனை வழிபடும் அடியார்கள், மனதார சிவனை வழிபடும் அடியார்களை யாராவது துன்புறுத்தினால், அந்த அடியாருக்கு ஏதாவது பாதகங்கள் செஞ்சா அந்த குலமே பாதிப்படைங்கிறது தான் சிவன் சொத்து குலநாசம்னு சொல்றாங்க. அப்ப சிவ வழிபாடுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒண்ணுமா, இப்ப இடைத்தரகர்கள் உருவாகிட்டாங்க. இப்ப சாமியை நம்ம எப்படி கும்பிடுவோம்? இறை வழிபாடு நம்ம எப்படி செய்வோம்? டிரெக்டா போயிட்டு இறைவனை தொட்டு வணங்கக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கும் நமக்கும் இடையில ஒரு தூரம் இருக்கு. மூலஸ்தானத்துக்கு போகக்கூடாது. சில குறிப்பிட்ட இனத்தவர்கள் மட்டும்தான் இறைவனோட சேர்ந்து வழிபடலாம், மற்றவங்கெல்லாம் இறைவனை வெளியே நின்று தான் வேண்டணும். இந்த கோட்பாடெல்லாமா தந்த தேவைக்காக உருவாக்கப்பட்டது தான். சிவன் வழிபடுறதுக்கு நம்ம யாருமே இடையில தேவையில்லாமா. சிவனை வந்து மனசார நம்ம வேண்டலாம். சிவன் லிங்கத்தை கட்டிப்பிடிச்சி வணங்கலாம். இறைவனை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, இறந்துட்டா வீட்டில் எதை படிப்போம்? சிவபுராணம் தான் படிப்போம். ஏன் சிவபுராணம் படிக்கிறோம்? இறந்தவர்களுக்கும் சாந்தத்தை அமைதியை கொடுப்பவர் சிவபெருமான், சுடலைநாதர்.
சுடலையை காப்பவன், சாம்பலெல்லாம் போட்டு காப்பவன். அப்போ சுடலிலையும் இருப்பார். அப்போ சிவனுக்கு பொதுவாமா சொல்லுவாங்க, தீர்த்துங்கிறது இல்லை, உள தூய்மையும் உடல் தூய்மையும் இருந்தால் போதும். சரி, நீங்கள் மாமிசம் சாப்பிட்டீங்க, சிவனை வழிபடலாமா? தாராளமாக வழிபடலாம். கண்ணப்ப நாயனார் சிவனுக்கு மாமிசம் படைத்த பல வரலாறு கதைகள் இருக்கு. அப்போ பெண்கள் சிவனை வழிபடலாமா? வழிபடலாம். இப்போ தீட்டுனாமா நம்ம உள்ளமும் உடலும் தூய்மையாக இருக்கணும். உள்ளத்தில் அழுக்கான எண்ணங்களை வச்சுக்கிட்டு அருவருப்பான சிந்தனைகளை வைத்து இறைவனை வழிபடும் அங்கே பக்தி உருவாகாது, சிவன் அருள் கிடைக்காது. சிவனை வழிபடுறதுக்கு சிவன் அருள் கிடைக்கணும். சிவன் ஆற்றல் ஒரு மனிதனுக்கு வந்துட்டா அவன் சிவன் அடியாராக மாறிடுவாங்க. இந்த உலகத்தின் உண்மையான இன்பங்களை அடைவதற்கு சிவன் அருள் தேவை.